உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஒரு 600 வீடியோ இந்த நம்ம இப்போ அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து 600 வீடியோ. கிட்டத்தட்ட 1360 சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டோம். ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும். ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் தானே ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் நான் ட்ரை பண்ணி இந்த சேனலை கொண்டு வந்துருக்கேன். என்ன வந்து எனக்கு மானிட்டேஷன் என்ன வரல, நிறையா பேர் தெரிஞ்சிருக்கும். அமௌண்ட் வந்து வரல. உங்களோட நேரடியாக பேசுறதுக்கு தான் இந்த நான் லைவ் போட்டேன். அது அவ்வளோ யாரும் வரல. ஏன்னா நமக்கும் சரியாக டைம் வரல கரெக்டாக. அதனால தான் இந்த ஒரு 3:30 3:45 லைவ் போடுறேன். உங்களுக்கு அநேகமாக லேட்டாக தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியும். பார்ப்போம் யாரும் வராங்களான்னு பார்ப்போம். ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. ஆல்ரெடி ஏற்கனவே 2-3 தடவை லைவ் ட்ரை போட்டேன். அந்த டயத்தில் யாரும் வரல. நோட்டிஃபிகேஷனாச்சும் போயிருக்கும். அதனால தான் சரி திரும்ப லைவ் போடலாம்னு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள். ஏன்னா யார் என்னன்னு தெரியாத ஒரு நான் ஒன்றும் பெரிய எடிட் பண்ணி வீடியோ அதிகமாக எதுவும் போடல. நார்மலான வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். அப்படிங்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட கொஞ்சம் தோதாக இருக்கும். நைட்டு வீடியோ போட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ யாருக்கும் போக மாட்டேங்குது போகிறேன். அதனால சரி பகலில் போடலாம்னு இந்த சண்டே ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நான் போட்டேன். இன்னும் யாரும் பார்க்கல. ஹலோ ஹலோ, பேசுறது கரெக்டாக செக் பண்ணீங்கன்னா அது ஒர்க் ஆகாமான்னு தெரியல. நான் தான் அப்பப்போ செக் பண்ணிக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 600 வீடியோ போட்டிருக்கு. இதான் நம்ம சேனலு. ஜூம் பண்ணி பார்க்க முடியாது, இல்லை போட்டு BK studio 600 video கிட்ட போட்டுருக்கு. இங்கே ஓல்டஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். நிமிஷம் ஆக போகுது. அப்போ எல்லாமே தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பார்க்கல எல்லாம். ஏன்னா நம்மளோட ஆரம்பிச்ச சேனல் ஆரம்பிச்ச நிறையா நண்பர்களை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. ஏன்னா நம்மளோட ஆரம்பிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நான் வந்து ஒரு ஷோரூமில் இருந்தேன். இன்னும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் செக்ஷனில் வேலை பார்த்தாரு. அவர் வெங்கடேஷ்னு சொல்லி பேர். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிச்சாரு, ஆனால் அவரும் விட்டுட்டாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து முத்துன்னு சொல்லி முத்து அவர் வந்து ஆரம்பிச்சாரு. அவரும் பார்த்தீங்கன்னா வந்து விட்டுட்டாரு. ஏன்னா யூடியூப் ஆரம்பிச்சு வந்து நம்ம ஸ்ட்ரகிள் பண்ண முடியல. அதான் உண்மையான ரீசன். கரெக்டான ஒரு டைமிங் வேணும், அமௌண்ட் இருந்தால் தான் போய் நம்ம வந்து இடத்துல ஒரு இடத்துலையோ ஏதாச்சும் ஒரு சாப்பாடு கடை போனோம்னா யாரும் ஃப்ரீயாக வந்து தரமாட்டாங்க. போய் நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துல எடுக்க பர்மிஷன் விடணும். அந்த மாதிரி. ஏன்னா சின்ன சேனல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பெரிய சேனல் நம்ம இப்போ நல்லா தெரிஞ்ச முகம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தாராளமாக வீடியோ எடுக்க விடுவாங்க. இப்போ நம்மள மாதிரி சின்ன சேனல்லாம் யாருப்பா நீ அதெல்லாம் எடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மெயினான ரீசன் எடுக்க முடியாத காரணம். சாப்பாட்டு வீடியோ எடுக்க முடியாத காரணமும் அதான். ஏன்னா ஒரு ஹோட்டல் பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னா குறைஞ்சபட்சம் 500 1000 வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம யாரும் செலவு பண்ண முடியாது. அதுவும் மினிமம் ஒரு 50 ரூபா அந்த ரேஞ்சு 100 ரூபா ரேஞ்சில் செலவு பண்ணணும். அதுதான் ரீசன். சாப்பாட்டு வீடியோவோ இல்லை பெரிய பெரிய இடத்துல போய் எடுக்கிற வீடியோவோ எடுக்க முடியாத காரணமே அதான். மற்றபடி வந்து வேற இருந்தால் அது டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிக்கு போயிட்டு நைட்டு வந்து 9 மணிக்கு தான் கிளம்புவேன் ஷோரூம்லேருந்து. அந்த மாதிரி டயம் இருக்கும்போது வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை தவிர இன்னொரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ நான் இப்போ இருக்கேன்னா நம்ம என்ன சொல்கிறது, எங்கள் ஃபீல்டில் இருப்பாங்க ஒரு சில பேர், அதாவது நக்கல் பண்ணுறது, நக்கல் என்னென்ன இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களோட மேலதிகாரி நான் அனுப்பிச்சி விட்றேங்க, அது பயமுறுத்துற மாதிரி பேசுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் அப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமே தான் தோணுச்சு, சரி ஓகே அவங்க பண்ண முடியாது பாவம், அதனால அப்படி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா சப்போர்ட் பண்ணணும், அப்படி சப்போர்ட் பண்ணக்கூடாது. நான் இந்த மாதிரி உங்கள் சேனலை வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன்னா எப்படி என்ன அர்த்தம், கெடுத்து விட்ற மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் கண்டுக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் வாட்டுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர் வந்து அப்படிதான். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த 3 shadows 1 3 shadows வந்து 1 night, sorry 3 shadow 1 sun அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ட்ரை பண்ணியிருப்பேன். நம்ம அருமையான நண்பர் வந்து அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கேட்கலாம், 2 வாரம் கேட்கலாம், எவ்வளோ நாள் கேட்க முடியும், வாடா ஹெல்ப் பண்ணுறா, வாடா ஹெல்ப் பண்ணுறான்னு. அவன் ஃபர்ஸ்ட் வந்து ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வரல. அதனால நான் விட்டுட்டேன். ஏன்னா யாரையும் போட்டு ரொம்ப கம்பல் பண்ணி பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் விட்டுட்டேன். நமக்குன்னு ஒரு டைம் வரும், அந்த டயத்தில் வந்து நம்ம போய் எடுக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம போய் வாடா வாடான்னு சொல்லி நம்ம கம்பல் பண்ணுற மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால நான் எடுக்கலை. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. அதான் நான் ஃபர்ஸ்ட் எபிசோடு மட்டும் உங்களுக்கு வந்து போட்டிருப்பேன். இந்த மாதிரி நிறையா ரீசன் இருக்குங்க. ஏன்னா யூடியூப் சேனல் வந்து அவ்வளோ வந்து ஈஸி கிடையாது. யூடியூப் சேனல் வச்சு நடக்கிறது ஒன்று மெயினான விஷயம் நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். பேக்ரவுண்ட் இருக்கும். பேக்ரவுண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் யூடியூப் சேனல் வச்சு கரெக்டாக நடத்த முடியும். ஒன்றுமே இல்லை, இப்போ காலேஜ் முடிச்சு வெளில வர்ற பையன், அவங்க அப்பா அம்மா நல்ல பேக்ரவுண்டில் இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம சேனல் வச்சு நடத்த முடியுமே தவிர, அது இப்போ நானாக இருக்கும்போது நம்ம வேலை பார்த்தா தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம சம்பாதிச்சா தான் அமௌண்ட்டு, எல்லாத்துக்குமே அமௌண்ட்டு. அப்படிங்கும்போது நாம வந்து இதை விட்டுட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம இதில் இறங்க முடியாது. இப்போ யார் சப்போர்ட்டுனாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து போய் இது பண்ண முடியும். வீடு சேனலில் வந்து நம்ம அதிகமாக வீடியோ எடுத்து பண்ண முடியும். அமௌண்ட்டு கொடுத்து நம்ம இப்போ ஃபோனு எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் தான் பெஸ்ட்டாக வரும். இப்போ நான் இந்த ஃபோன் வாங்குறதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 வருஷம் ஆயிடுச்சு. மொதல் மொதல் ஆரம்பிச்சு வச்சிருந்த ஃபோனு, அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோன் உடஞ்சி வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ஃபோன், இது வந்து ஒரு நார்மலான ஃபோன் தான். இப்போ இதுக்கப்புறம் இப்போ நான் வச்சுருக்க ரெட்மி, இந்த ஃபோனில் மட்டும்தான் 4Kல எடுக்க முடியும். மொதல் வச்சிருந்த ஃபோன் வரையும் பார்த்தீங்கன்னா 4Kல எடுக்க முடியாது. அதான் வந்து மெயினான ரீசன். நிறைய பேர் வந்து யூடியூப் சேனலை வந்து விட்டு போகிறதுக்கு காரணம் அதான். ஏன்னா சப்போர்ட் அவ்வளோவா இருக்காது. அதான் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து நான் அடுத்தடுத்து வீடியோ காட்ட முடியும். இப்போ சாப்பிட்டு ஏன் பண்ணு.
அதான் அப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நானே நிறைய தடவை இவ்வளோ தூரம் நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 வீடியோக்கு மேலே போயிடுச்சு. எனக்கே கொஞ்சம் சங்கடமாயிடுச்சு. இந்த மாதிரி 500 வீடியோ போட்டிருக்கோம், எதுவும் வந்து மூவ்மெண்ட் ஆகலை, சரி நம்ம எதுக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி தான் நான் நிறையா தடவை சரி விட்டு போயிடலாம் விட்டு போயிடலாம்னு நினச்சி கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் விட்டுருந்தேன். அப்புறம் இவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் நம்ம வந்து அடுத்தது ட்ரை பண்ணுறதுக்கு காரணம். இது வந்து என் மனசில் இருக்கிறத நான் லைவ்ல சொல்கிறேன், நான் ஒன்றும் எடிட் பண்ணி எதுவும் போடல. சரி உங்கள்கிட்ட பேசணும்னு தான் நான் இங்கே லைவ் வந்தேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுச்சுன்னா நீங்கள் செஞ்சிருங்க. அவன் சொல்லிட்டேன் இவன் சொல்லிட்டேன் இதெல்லாம் எதுவும் மற்றவங்கள, அதாவது மற்றவங்களை பாதிக்காத வகையில் உங்களுக்கு விஷயம் தோணுது செய்யணும்னா அதை செயல்படுத்திடுங்க. இப்போ நானே எடுத்துக்கிட்டிங்கன்னா யூடியூப் ஆரம்பித்த டயத்தில் வந்து யாருமே சப்போர்ட் இல்லை. நமக்கு இவங்க பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். அது யாரும் பண்ணலை. நாங்கள் நமக்கு நாமே தான் ஏதாவது கரெக்டாக நம்ம பண்ணிக்கணும். அதேமாதிரி ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான ஃபுல் எஃபர்ட் நம்ம போடணும். ஃபுல் எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். சும்மா நம்ம நார்மலாக வச்சு இது பண்ணோம்னா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. பேக்ரவுண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம யூடியூப்பில் சக்ஸஸ் பண்ண முடியும். பேக்ரவுண்ட் இல்லாமல் சும்மா வந்துடலாம் அப்படின்றதெல்லாம் பொய். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு என்ன சொல்கிறது, டைமிங் இல்லாதனால தான் வீடியோ எடுக்க முடியல. அதான் ரீசன், வேறு எதுவும் கிடையாது. Thank you friends, thank you for வாட்சிங். இதோ எனக்கு தோணுதை நான் சொன்னேன், அவ்வளோதான், மற்றபடி எதுவும் கிடையாது. ஏன்னா உண்மைக்கே வந்து இன்னும் ரொம்ப சங்கடமான நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறையா பேர்த்த வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்க வந்து அப்படி ஒன்றும் நம்ம வந்து அவங்க ரொம்ப முக்கியத்துவம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வந்து நமக்கு வந்து ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். அதனால் வந்து கொஞ்சம் இப்போ இருக்கிற கால சூழ்நிலையை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. அதான், ஏன்னா எல்லா பேரும் நல்லவங்க, எல்லா பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா இப்போ இருக்க மொதல் இருந்ததெல்லாம் வேறு, இப்போ இருக்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு மனுஷங்களா இருக்காங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கணும். அந்த ஹெல்ப் பண்ணுவான், இவன் பண்ணுவான், இவங்க நம்ம நண்பன் நம்ம ஹெல்ப் பண்ணுவான், அவன் நம்ம நண்பன் நம்ம ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. கரெக்டாக நமக்கு என்ன வேலையோ நம்ம பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அவன் பண்ணி அவன் பண்ணி சொன்னால் அது. Thank you friends, thank you for வாட்சிங்.